இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற படம் ஒரு தரமான மிஸ்ட்ரி த்ரில்லர் படம் தான். நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கில் வெளியாக இருக்க The Woman in Cabin 10 படம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இதை வந்து சைமன் ஸ்டோன்றவர் தான் எடுத்திருக்காப்புல அந்த படத்தை. இப்போ இந்த படத்தை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பிடிச்சா ஒரு லைக்கை போட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதோட அந்த பெல் ஐக்கானே அமைக்கி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ பூரா உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். இப்போ இதோட ஸ்டோரியை வந்து பார்த்துக்கலாம். நம்ம ஹீரோயின் வந்து ஒரு ஜேர்னலிஸ்டாக இருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய போட்டில் நடக்கிற பார்ட்டிக்கு வந்து அழைப்புதல் வருது. அங்கே அவங்க போகவும் செஞ்சுறாங்க. போனதுக்கப்புறம் அந்த கேபின் 10ல இருந்து ஒரு பொண்ணை பார்க்குறாங்க. ஆனால் அந்த பொண்ணை பார்த்ததா இவங்க வெளியே யார்கிட்ட சொன்னாலும் நம்பவும் மாட்டாங்க. ஒரு கட்டத்தில் அந்த பொண்ணு இறந்து போகிறாப்புலையும் பார்க்குறாங்க. இதையும் அந்த உள்ள யாருமே நம்ப மாட்டாங்க. நாங்கள் வந்து பார்ட்டி பண்ண வந்திருக்கோம், எங்கள் பார்ட்டி மூடெல்லாம் கெடுக்காத அப்படின்னு சொல்லி இருக்கும்போது இவங்களே யாரோ கொலை பண்ண முயற்சி செய்கிறாங்க. ஆனால் அதை சொன்னாலும் யாருமே நம்ப மாட்டாங்க. இப்படி இருக்கும் தருணத்தில் நம்ம ஹீரோயினை இதை எப்படியாவது நிரூபிச்சு காட்டணும் அப்படின்ட்டு அவங்க எடுக்க போகிற முடிவில் என்னென்ன சம்பவங்கள்லாம் அரங்கேறுது அப்படின்றத அந்த படத்தோட முழு கதை. இப்போ இந்த படத்தில் வந்து தமிழ் டப்பிங் ரொம்ப சூப்பராக அருமையாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. என்ன சொல்லணும், படத்தில் நடிச்சாங்க எல்லாருமே ஒரு நீட்டான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதே நம்ம ஹீரோயினை ஃபாலோ பண்ணினாலும் இந்த படத்தை நீங்கள் பார்த்து முடிச்சிடலாம். இந்த படத்தில் சினிமாட்டோகிராஃபிலாம் வேற லெவலில் இருக்கும். அதுலேயே அந்த போட்டை அடிக்கடி டாப் அங்கிள் ஏரோ ஸ்டாட்டில் காமிப்பாங்க. அப்போ பார்த்த அந்த கப்பலையும் அந்த கடலையும் காமிக்கும் போது வேற லெவலில் இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். டெக்னிக்கலாக அது ஒரு சவுண்டான படம். அதுவும் இல்லாமல் நம்ம ஹீரோயினுக்கு அப்பப்போ ஒரு கனவு மணி வரும். அப்போ போடுவாங்க பார்க்கணும் ஒரு மியூசிக், டக்குன்னு நம்மளே பதற ஜம்ப்ஸ்கேர் வர மணிக்கு இருக்கும் அந்த மியூசிக். அதெல்லாம் வேற லெவலில் இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். கடைசியில் நம்ம எதிர்பார்க்காத மணிக்கு ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சிருக்காங்க. நிறைய பேர் அதை கண்டுபிடிக்க முடியாது. அதுவும் நல்லாவே இருந்துச்சு. மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமா நினைக்கிறேன். இது ஒரு நல்ல சூப்பரான படம் தான். அடல்ட் கண்டென்ட்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஃபேமிலியோடய ட்ரை பண்ணலாம். இப்போ இந்த படம் உங்களுக்கு நெட்ஃப்ளிக்ஸ் அவைலபிள் இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.